மணி அடித்து ஆயிரம் ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுத்து அவங்களை வயிறு நிறைய செய்து அவங்களுடைய நேர்த்தி கடனை முடித்தார்களா சிறுதுண்டனும் வெங்காட்டு நங்கையும்.
ஆ ஆ ஆ ஆமா.
அதே போல இந்த கச்சிவள்ளி மாநகரத்தைச் சேர்ந்த ஊர் பொதுமக்கள் அனைவற்ற பேர்களும் ஒற்றுமையாக சேர்ந்து சிறுதுளி பெருவெள்ளம்.
ஆ ஆ ஆ சரி ஆ ஆமா.
எப்படி சிறுதுளி பெருவெள்ளம்.
சிறுதுளி பெருவெள்ளம்? ஆ
அங்கங்கே ஆயிரம் ஐநூறு நூறு ஐம்பது பத்து இருபது இப்படி வசூல் செய்து ஒரு நாடகத்தை விட்டு கண் கூர்ந்து பார்க்க வேண்டும், காது செவி கொடுத்து கேட்க வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ செல்லியம்மன்,
அப்படி கேட்டிருந்தால் இந்த அம்மனுடைய திடலிலே என்ன தெய்வம்? அகிலாண்ட கொடியார், பிரம்மாண்ட நாயகி, அகில உலகமும் சக்தி படைத்தவள், இந்த ஆயனின் தங்கை அழகான செல்லியம்மன் இந்த பரமேஸ்வரனுக்கு மனைவியாயிருக்கக்கூடிய இந்த செல்லியம்மனுக்காக லட்சக்கணக்கில் செலவு செய்து பொங்கல் பூச வைத்து அம்மனை மனம் குளிர வைத்து ஓரிரவு நாடகம் வைக்க வேண்டும்.
ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா.
அப்படி என்று இந்த கோயில் நிர்வாகிகளும் இந்த ஊர் பொதுமக்களும் கோயில் பூசாரியும் நற்பணி மன்றத்தாரும் வருத்தம் இல்லாத சுமையா அங்கத்தில் சுமந்து ஆணோ பெண்ணோ பெற்றெடுத்த பெருமைக்குரிய தாய்க்குலம் அனைவற்ற பேர்களும் எங்க கடல் அலை போல் சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆமா.
பல புராணத்தை பிரட்டிய மேதைகள், பல புராணத்தை பிரட்டிய மேதைகள், கல்விகளை கற்றுணர்ந்த ஆசிரியர்கள்,
ஆ ஆ ஆ ஆ
பள்ளி சாலையிலே முதல் மாணவி மாணவனாக இருக்கக்கூடிய இளவயது மாணவன் மாணவி அனைவற்ற பேர்களும் எங்க அமைதியாக அமர்ந்து கொண்டிருக்கிறார்.
ஆ ஆ ஆ ம் ஆமா.
இந்த அமைதியான சபையிலே நான் வந்திருக்கும் போது நான் யார், என் பெயர் என்ன, என்னுடைய விருத்தாந்திரங்களை சொல்ல வேண்டுமானால்
ஆ யார், என்ன? ஆ
அமைதியா காது கொடுத்து கேட்க வேண்டும், கண்மொழி திறந்து பார்க்க வேண்டும்.
ஆகட்டுமா. ஆ ஆ ஆ
நான் சொல்கிறேன், இந்த சபையிலே எனது மதிப்புக்குரிய வணக்கம், மனமார்ந்த வணக்கம். ஆனால் இன்னைக்கு வைத்திருக்கக்கூடிய நாடகம் எத்தனையோ நாடகம் இருக்கலாம், புராணங்கள் பதினெட்டு.
ஆ ஆ இருக்கலாம். ஆமா.
அந்த பதினெட்டு புராணத்துல எது முதல் எது கடைசி யாருக்கும் எல்லை தெரியாது.
ஆ ஆ
இது வரைக்கும் புராணங்கள் பதினெட்டுன்னு தான் சொல்லுவாங்க.
ஆமாமா. ஆ ஆ ஆ
ஆனா அது எது முதல் எது கடைசி, அந்த முதல் கடைசி ஒன்னும் தெரியல இந்த பூலகத்தில்.
யாருக்கும் தெரியாது.
பள்ளிக்கு எல்லையும் இல்லை.
ஆ
கலைவாணி சரஸ்வதி ஒன்னும் படித்தே முடிக்கவில்லை.
ஆ
பள்ளிக்கு எல்லை இல்லை, கலைவாணி சரஸ்வதி ஒன்னும் படித்து முடிக்கவில்லை அப்படி சொல்வார்கள்.
ஆ ஆ ஆ ஆமா.
அது போல இந்த புராண கதையும் இல்லை. பூம்புகார் சிலப்பதிகாரம், பூம்புகார் ஐம்பெருங்காப்பியத்தில் ஒன்று, வளையாப்பதி குண்டலகேசி அப்படி சொல்லக்கூடிய நாடகத்தில் இந்த பூம்புகார் சிலப்பதிகாரத்தில் இன்னைக்கு வைத்திருக்கக்கூடிய நாடகம் என்ன தெரியுமா?
ஆ சிலப்பதிகாரம் ஆ ஆ ஆ ஆ என்னதுமா?
கோவிலன் கல்யாணம் இல்லை என்றால் மாதகி பெண் சதுர்நாட்டியம்.
ஆ ஆ ஆமா, மாதகி பெண் சதுர்நாட்டியம், ஆ ஆ ஆ
கோவிலன் கல்யாணம், மாதகி பெண் சதுர்நாட்டியம் என்று சொல்லக்கூடிய நாடகத்தை ஏட்டிலே உள்ள பிரகாரம் நாட்டிலே விளம்பரம் செய்திருக்கிறார் பெரியோர்கள்.
ஆமா.
என்று வைத்திருக்கக்கூடிய நாடகத்தில் நான் யார், என் பெயர் என்ன, அதை சொல்ல வேண்டுமானால் நம்மளுக்காக அன்பளிப்பு செய்தார்களே நம் சகோதரி ஆகிய விஜயாமா அவர்களும் முன்னூத்தி பேர்
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
மறுதர்ம மலை போல வளர்ந்திருக்க, கூட்டம் குறையாத, கொண்ட பூ வாடாத, நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம் இங்க இருக்கக்கூடிய ஒரு அனைவற்ற பேர்களும் என்று என்று சுகத்தோடு இருக்க இந்த செல்லியம்மனை வேண்டிக் கொள்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
வணக்கம். அது மட்டுமில்லாமல் அதாவது யூடியூப் சேனல் ஒளிபரப்பக்கூடிய அண்ணாவாகிய எங்க செல்வண்ணா அவரு இந்த கிராமிய கலையை அதிகமா வளர்ச்சி அடைய செய்ய வேண்டும் அப்படி என்று அங்கங்கு ஒளிபரப்பக்கூடிய அண்ணாராகிய செல்வண்ணாவும் இங்கு நம்மளை காண வருகை தந்திருக்கிறார்.
சரி. ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஆ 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 யாருக்கு?
அண்ணவர் செய்யும் தொழிலும் அவர் இருக்கக்கூடிய இருப்பிடமும் செல்லும் வழிப்பாதைகளும் என்றும் சுகமாக இருக்க சிரஞ்சீவி பட்டம் இந்த பூமியில யாருக்கு சொல்லு? இந்த பூமியில
ஆமாமா, மார்கண்டனுக்கு.
சிரஞ்சீவி பட்டம் ஸ்ரீ அனுமானுக்கு.
ஆ ஓ, அனுமானுக்கு.
அவரை போல வாழ்ந்திருக்க ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம்.
ஆ ஆ ஆ போயிட்டேன்.
வணக்கம்.
எந்த
இன்று வைத்திருக்கக்கூடிய நாடகத்தில் நான் யாரு, என் பெயர் என்ன சொல்லவா?
ஆ யாரு, என்ன சொல்லுமா?